இங்கு பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, Superwinguessing 24/12/2025. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா ட்ரிக் பயன்படுத்தி கெஸிங் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நேற்றே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ்ட்டு ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு வின்னிங் கை விட்டு போச்சு. நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 9 5, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 4, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 9 7. இது எங்களோட கெஸிங்கில் அதிகமாக வருது. உங்களுடைய கெஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இவங்ககிட்ட போகிற ஹைன் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க சார்ட் அனுப்பிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 2:55 வரை இருக்குது. அதுக்குள்ளே இவங்ககிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். 3D பார்த்தீங்கன்னா 9 57, 9 52, 9 47, 9 42. அதே 5 குளத்தில் பார்த்தீங்கன்னா 5 57, 5 52, 5 47, 5 42. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு போர்டு அல்லது 2 போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். எந்த நாளுமே நம்மளுடைய சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.